இந்த இடமே மண்ணுக்கும் இதுக்கும் எவ்வளவு இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. அப்போ எவ்வளவு அளவு வந்து கீழே வந்து மண்ணுக்குள்ள இது வந்து புதஞ்சிருச்சுன்னு பாருங்க. கோவில் வந்து மண்ணுக்குள்ள வந்து இந்த அளவுல புதஞ்சிருக்கு. அது ஏன் அப்படி சொல்றேன்னா, கீழே ஒரு தொட்டி வச்சிருப்பாங்க. இந்த அபிஷேக நீர் வந்து ஒரு தொட்டியில வந்து சேமிப்பாங்க. அந்த தொட்டி இங்க இருக்கு பாருங்க. அந்த தொட்டி தான், அந்த தொட்டி இங்க இருக்கு, தெரியுதுங்களா? இதே இல்லை, இந்த தொட்டியே தெரியல, அது மண்ணுக்குள்ள போயிடுச்சு. இந்த இருக்கு இந்த தொட்டி வந்து இந்த இருக்கு, இந்த தொட்டியை வந்து மண்ணுக்குள்ள போயிடுச்சு. அப்ப கோவிலோட இந்த உயரம் வந்து எவ்வளவு இந்த மண்ணுக்குள்ள இருக்குன்றது மட்டும் நீங்க பாருங்க. இந்த அளவுக்கு வந்து மண்ணுக்குள்ள வந்து இந்த கோவில் வந்து உள்ள புதஞ்சிருக்கு. இந்தியாவில் இருக்கிற பணக்கார கோவில்கள்ல முதலிடமா இருக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாச்சலபதி சுவாமி கோவில் தான். இந்த கோவில்ல மொத்தம், அதாவது ஒரு நாளைக்கு வர்றவங்களோட எண்ணிக்கை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50,000 பக்தர்கள் ஒரு நாளைக்கு வர்றாங்க. இதுல தமிழ்நாட்டில இருந்து போகக்கூடிய பக்தர்களோட எண்ணிக்கை எவ்வளவுனா சராசரியா 5,000த்துல இருந்து 10,000 பேர் போறாங்க. ஒரு நாளைக்கு குறைந்தது 5,000த்துல இருந்து அதிகபட்சமா 10,000 பேர் வந்து திருப்பதி கோவிலுக்கு போறாங்க. இந்த கோவிலோட சொத்து மதிப்பு 3 லட்சம் கோடி அப்படின்னு கணக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த காணொளிக்கும் திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கும் என்ன தொடர்பு? இந்த காணொலியை நீங்க முழுசா பார்க்கும்போது என்ன தொடர்பு இருக்குன்னு உங்களுக்கு நிச்சயம் புரியும். வாங்க காணொலிக்குள்ள போலாம். தமிழுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா கோவில்பட்டிக்கு பக்கத்துல இருக்கிற இளையரசனேந்தல் அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நாம் ஒரு சிவன் கோவில் பதிவு ஒன்று போட்டிருந்தோம். அந்த சிவன் கோவில் வந்து பாண்டிய மன்னர்கள் கட்டியிருந்தாங்க நம்ம சொல்லியிருந்தோம். அந்த கோவிலுக்கு அப்படியே கொஞ்சம் தூரத்தில் ரொம்ப பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு பழமையான பெருமாள் கோவில் இருக்குது. அதாவது ஒரே ஊரில் பாண்டிய மன்னர்கள் சைவ மதத்தையும் வளர்த்துருக்காங்க, அதே வேளையில் வைணவ மதத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சமூகம் வாழ்ந்த இடம்தான் இந்த இளையரசனேந்தல். இந்த இளையரசனேந்தலில் இருக்கிற அந்த பெருமாள் கோவிலில் என்ன சிறப்புகள் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா பூட்டி இருந்துச்சு. இருந்தாலும் இன்னொரு வழியில் உள்ளே வந்தோம் நாங்கள். ஆனால் கோவில் பூட்டி இருக்குது. அந்த கோவிலோட அமைப்புகள் எல்லாமே பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போவோம். இந்த கோவிலை வந்து பாண்டிய மன்னர்கள் கட்டியிருக்காங்கன்னு சொன்னேன்ல, அதுக்கு வந்து இங்கே வந்து ரெண்டு உதாரணம் இருக்குது. அதாவது ஒரு ரெண்டு ஆதாரம் இருக்குது. அது என்னென்னா, ஒன்று வந்து அவங்களோட சிலை, மற்றொன்று பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட சின்னமான மீன் சின்னம். அந்த மீன் சின்னம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு மீன், இங்கே ஒரு மீன், இங்கே ஒரு மீன், ரெண்டு மீனும் எதிர் திசையில் பார்த்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இந்த கோவிலில் வந்து நிறைய இடங்கள்ல வந்து மீன் அந்த மீனோட சின்னம் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு பெரிய மீன் இருக்குது, மேலே தெரியுதுங்களா? அதில் ஒரு மீன் இருக்குது. அதே மாதிரி இங்கே ஒரு மீன் இருக்குது பாருங்க, இதில் ஒரு பெரிய மீன் இருக்குது. இதுக்கு அடுத்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இங்கே வந்து ஒரு புலியும் ஒரு பன்றியும் எதிரெதிர் திசையில் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு வந்து வச்சுருக்காங்க. இது என்னன்னு தெரியல. ஆனால் இது வந்து நிச்சயம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல வர்றதுக்காக தான் அவங்க பண்ணியிருப்பாங்க. அதனால் வந்து இது வழியாக நம்ம வந்து எளிதாக சொல்லலாம், இது வந்து பாண்டியர்களால் கட்டப்பட்ட கோவில். மீன் சின்னத்தோட ஆதாரத்தை நம்ம பார்த்தோம். அடுத்து நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் சிலை. இங்கே வந்து பாண்டியர்களோட சிலை இருக்குங்க. இந்த சிலை தான் அது. இந்த சிலையில் வந்து அவர் வந்து கைகூப்பி வணங்கிய நிலையில் இருக்கார் பாண்டியர். அவரோட தலையில் பார்த்தீங்கன்னா இந்த மகுடம், இந்த இந்த கரந்தை மகுடம்ன்ற இந்த மேலே இருக்கிற இந்த மகுடம் இப்படி இருந்தாலே இது வந்து நிச்சயம் வந்து பாண்டியர்களோட சிலைகள் தான். இது வந்து கோவிலுக்குள்ளே வர்றதுல ரெண்டு பக்க தூண்கள்லையும் இது வந்து பாண்டியர்கள் வணங்கிய நிலையில் இருக்கார். இதுக்கு அடுத்து உள்ளே நம்ம வந்தோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முதல்ல வந்து பலிபீடம் இருக்குது. இந்த பலிபீடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே பலிபீடம் எப்படின்னா தாமரை பூவை வந்து ஒரு கவுத்துன, அதாவது கவுத்தி போட்டு தாமரை பூ இருந்தால் எப்படி இருக்குமோ அதுதான் வந்து பலிபீடம். பொதுவாக பலிபீடம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே வந்து அதாவது ஆடு மாடுகளை பலியிடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படி கிடையாது. நம்ம மனசில் இருக்கிற வன்மம், வஞ்சகம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த பலிபீடத்தில் வச்சே நம்ம பலியிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கோவிலுக்குள்ளே போகணுன்றது தான் இந்த பலிபீடத்துக்குரிய ஒரு அதோட பொருள் வந்து அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொடி மரம் இருக்குது. நல்ல ஒரு அழகான கொடி மரம், ஒரு பெரிய கொடிமரம் இருக்குது. கொடி மரத்துக்கு அடுத்து நீங்கள் வந்தீங்கன்னா பெருமாளோட வாகனம். அவரோட வாகனம் பார்த்தீங்கன்னா கருடாழ்வார். கருடாழ்வார் வந்து வணங்கிய நிலையில் இருக்கார். ஏன்னா பெருமாளை வந்து கருடாழ்வார் தான் சுமந்துட்டு போவார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருமாள் இப்போ உற்சவர் சிலை, அந்த மூலவர் இல்லாமல் உற்சவரை வெளியில் தூக்கிட்டு போகிறது கூட இப்போ இந்த பெருமாள் வந்து வாகனம் இருக்கு பாருங்க. இது வந்து இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த வாகனம் வச்சுருக்காங்க. அதாவது இந்த சப்பரம் சொல்லக்கூடிய அந்த இது, இதில் கூட பார்த்தீங்கன்னா கருடன் தான் இருக்கார். ஏன்னா அவரை வச்சு தான் வந்து பெருமாள் அந்த தூக்கிட்டு போகிறதுனால அவரை வாகனம்னால அவரோட தான் இருக்குது. அது வந்து மூலவர் அறை. அங்கே போவோம். வெளியில் வந்து துவாரபாலகர்கள் இருக்காங்க, வாங்க அங்கே போய் பார்க்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா பெருமாள் இருக்கிறதுனால அங்கே என்ன இருக்குன்னா, கண்ணன் வந்து குழல் ஊதுற மாதிரி இருக்குது. அதாவது குழல் ஊதி ஆணிரைகளை வந்து அந்த கவர்றாரு. அந்த ஆணிரைகள் கீழே இருக்குது. பக்கத்தில் வந்து ரெண்டு பெண்மணிகள் இருக்காங்க. அது யாருன்னு தெரில. ஆனால் கண்ணன் வந்து நடுவில் வந்து புல்லாங்குழல் ஊதுறாரு. அது மாதிரி தான் அந்த உள்ளே போகும்போதே நமக்கு எப்படி கஜலட்சுமி இருக்கும், அது மாதிரி மேலே வந்து இப்படி ஒரு சிறப்பான ஒரு சிற்பம் வந்து அந்த மேல் பகுதியில் இருக்குது. இது வந்து மூலவர் அறை. மூலவர் அறை நான் சொன்ன மாதிரி கோவில் பூட்டி தான் இருக்குது. அதனால் நம்ம உள்ளே போக முடியல. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா துவார பாலகர்கள் இருக்காங்க. துவார பாலகர்கள் அப்படின்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாயிற்காவலர்கள்பாங்க. அதாவது கோவிலை பாதுகாப்பவர், அந்த வாயிலை காப்பவர், கோவிலை காப்பவர். அதுக்காக தான் துவாரபாலகர்கள் எல்லா இடங்களையும் இருப்பாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா பழமையான சிலை, அதை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பூச்சிகளாக இருக்கு பாருங்க. இந்த எண்ணெய்க்கு நிறைய பூச்சிகளாக இருக்குது. இந்த ரெண்டு பக்கமும் துவாரபாலகர்கள் இருக்காங்க. இந்த கதவு பாருங்க, இவங்க கதவு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கதவுல வந்து எவ்வளவு நுணுக்கமான வேலைப்பாடுகள் இருக்கு பாருங்க. ஒரு மான் வந்து இங்கே இருக்குது, ஒரு மான் போகுது. கீழே வந்து அவரோட நாமம், அந்த சங்கு சக்கரம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புலி வந்து ஒரு மானை வந்து தாக்க வருது பாருங்க. இதெல்லாம் மரத்திலே செஞ்சது தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக எல்லாமே மரத்திலே செஞ்சது தான். ரொம்பவும் அழகான ஒரு ஒரு அந்த மர வேலை வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க இதில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் ஒரு பெரிய கோவிலாக தான் இருந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த இந்த திருச்சுற்று மண்டபம்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் இருந்திருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த சுற்று மண்டபம் இருக்குது. அதெல்லாம் இந்த பக்கம் போகுது. அவங்க பின்னாடி எப்படி இருக்குது, அதோட கோபுரம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். திருச்சுற்று அந்த தூணில் பார்த்தீங்கன்னா தூணில் ஒரு ரெண்டு தூணில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கதவு போட்டு வச்சுருந்தாங்க. சரி, அது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப ஒரு ஒரு அழகான சிற்பம். யாரோட சிற்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வணங்கிய நிலையில் இருக்கார். அவரோட அந்த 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 வானர முகம். அவர் பார்த்தீங்கன்னா அவரோட வாலில் பார்த்தீங்கன்னா மணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மணி இருக்கும், அந்த மணி இருக்குது. இந்த மாதிரி ஒரு வணங்கிய நிலையில் இருக்கார். இதற்கு அப்படியே எதிர் தூணில் அதில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் இந்த மாதிரி கதவு பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ளே யார் இருக்கா அப்படின்னா அதாவது கண்ணன் வந்து குழல் ஊதுறாரு பார்த்தீங்களா, குழல் ஊதுறாரு. கீழே வந்து அந்த அவரோட அந்த பசு இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அழகான சிற்பம். அதனால் இதை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக இதுக்காகவே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ஒரு கதவு, ரெண்டு பக்கமும் கதவு போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இந்த கோவிலோட அந்த விமானம் பார்த்தீங்கன்னா மூலவருக்கு மேலே உள்ள விமானம். பொதுவாக இது ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம்னா கோபுரம்னு சொல்லுவோம். இது கோபுரம் கிடையாது. கோவிலுக்கு வெளியில இருக்கிறது தான் கோபுரமே தவிர கோபுரத்துக்கு உள்ள, அதாவது மூலவருக்கு மேல் புறத்தில் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து நம்ம என்ன சொல்லணும்னா விமானம் தான் சொல்லணும், கோபுரம்னு சொல்லக்கூடாது. அந்த கோபுரம் தான். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும் இவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய கோவில் வந்து இருந்திருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே பார்த்தீங்கன்னா சிவன் கோவில்லையும் அப்படி தான் இருந்துச்சு, பெருமாள் கோவிலும் அப்படி தான் இருந்துச்சு. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூலவர் அறையிலிருந்து அபிஷேகம் பண்ணக்கூடிய நீர் வந்து வெளியில் வர்ற அந்த பகுதி. இது வந்து உங்களுக்கே தெரியும், நம்ம எப்படி ஒரு தொட்டி இருக்கும், அந்த தொட்டியில் வந்து விழுகும். இந்த இடமே மண்ணுக்கும் இதுக்கும் எவ்வளவு இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. அப்போ எவ்வளவு அளவு வந்து கீழே வந்து மண்ணுக்குள்ள இது வந்து புதஞ்சிருச்சுன்னு பாருங்க. கோவில் வந்து மண்ணுக்குள்ள வந்து இந்த அளவுல புதஞ்சிருக்கு. அது ஏன் அப்படி சொல்றேன்னா, கீழே ஒரு தொட்டி வச்சிருப்பாங்க. இந்த அபிஷேக நீர் வந்து ஒரு தொட்டியில வந்து சேமிப்பாங்க. அந்த தொட்டி இங்க இருக்கு பாருங்க. அந்த தொட்டி தான், அந்த தொட்டி இங்க இருக்கு, தெரியுதுங்களா? இதே இல்லை, இந்த தொட்டியே தெரியல, அது மண்ணுக்குள்ள போயிடுச்சு. இந்த இருக்கு இந்த தொட்டி வந்து இந்த இருக்கு, இந்த தொட்டியே வந்து மண்ணுக்குள்ள போயிடுச்சு. அப்ப கோவிலோட இந்த உயரம் வந்து எவ்வளவு இந்த மண்ணுக்குள்ள இருக்குன்றது மட்டும் நீங்க பாருங்க. இந்த அளவுக்கு வந்து மண்ணுக்குள்ள வந்து இந்த கோவில் வந்து உள்ள புதஞ்சிருக்கு. இந்த கோவிலோட அந்த விமானம், மூலவருக்கு மேலே இருக்கிற விமானம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அழகாக அதை வந்து வடிவமைச்சு பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். இந்த விமானத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பெருமாளோட அவரோட அந்த அவதார சிற்பங்கள் வந்து நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3 அடுக்கு கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு விமானம். இந்த விமானத்தோட அந்த மேல் புறத்தில் பார்த்தீங்கன்னா கலசம் வந்து இல்லை. அப்போ என்னன்னா இந்த விமானம் வந்து ஒரு முட்டையாக தான் காட்சி அளிக்குது, அதாவது கலசம் இல்லாமல் இருக்குது. ரொம்பவும் ஒரு வருத்தமானது. ஒரு மன்னர் காலத்தால் எழுப்பப்பட்ட ஒரு இடம் வந்து இப்போ வந்து எப்படி இருக்கும் பாருங்க. இதுதான் இந்த பெருமாள் அந்த கோவிலோட தற்போதைய நிலைமை.
தூத்துக்குடி மாவட்டம் இளையரசனேந்தல்ல இருக்கிற இந்த பெருமாள் கோவிலோட பெயரை பின்னாடி நாங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கோவிலோட பெயர் வெங்கடாச்சலபதி திருக்கோவிலாகும். இந்த கோவில் தற்போது ஜமீன்தார்களோட கட்டுப்பாட்டு கீழ் செயல்பட்டு வருது. உண்மையிலே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை நாம தெரிவிக்கணும். அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜமீன்தார்கள் இந்த கோவிலுக்குன்னு ஒரு அர்ச்சகரை நியமனம் பண்ணி அந்த அர்ச்சகர் மூலம் இங்க உள்ள பெருமாளுக்கு பூஜையும் செஞ்சுட்டு வர்றாங்க. அதாவது கேட்பாரற்று யாருமே போகாத நிறைய கோவில்கள் அங்கங்க இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த கோவில்ல ஒரு அர்ச்சகரை நியமனம் பண்ணி அவருக்கு தேவையான பொருளுதவிகளை வழங்கி இந்த கோவிலையும் பராமரிப்பு பண்றாங்கன்னா உண்மையிலேயே அது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதனால ஜமீன்தார்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுக்களும். காணொலியோட தொடக்கத்துல நான் திருப்பதி வெங்கடாச்சலபதியை பத்தி பேசியிருந்தேன்.
ஏன் அப்படி பேசியிருந்தேன் அப்படின்னா, ஒரு சின்ன ஆதங்கம் தான். அதாவது திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவிலுக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50,000 பேர் போறாதா சொல்றாங்க ஒரு நாளைக்கு. ஆனா இந்த மாதிரி கோவிலுக்கு எத்தனை பேர் போறீங்க? உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, எத்தனை பேர் போறீங்க? யாருமே போக மாட்டீங்க. அதே வேளையில அந்த கோவிலோட சொத்து மதிப்பு 3 லட்சம் கோடின்னு கணக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி கேட்பாரற்று, இந்த மாதிரி யாரோ ஜமீன்தார்கள் கொஞ்சமாவது பாதுகாத்துட்டு வர்றாங்க. இந்த மாதிரி கோவிலுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? ஏதாவது போய் பண்ணுவீங்களா? எதுவுமே பண்ண மாட்டோம். அப்போ இங்க திருந்த வேண்டியது யாரு? நாம தான். ஏன் இங்க இருக்கிறது பெருமாள் இல்லையா? இங்க இருக்கிறது வெங்கடாச்சலபதி இல்லையா? இங்க இருக்கிறவர் சக்தி வாய்ந்தவர் இல்லையா? அப்போ நாம என்ன பண்ணோம்னா, அங்க இருக்கிற கோவிலுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே அளவு இங்க இருக்கிற நம்ம ஊர்ல இருக்கிற பாண்டிய மன்னர்களால், சோழ மன்னர்களால், சேர மன்னர்களால் கட்டப்பட்ட கோவிலுக்கும் கொடுங்கன்னு தான் நாங்க சொல்ல வரோம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கும் இங்க இருக்கிற வெங்கடாச்சலபதிக்கும் என்ன தொடர்புன்னு. அந்த தொடர்பை உங்களுக்குள்ளேயே ஒரு கேள்வியா கேளுங்க, அதோட பதில் நிச்சயம் உங்ககிட்டக்கே கிடைக்கும். அடுத்து வேற ஒரு நல்ல காணொளியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.